World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மனித வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக இருக்கக்கூடியது எப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமண பொருத்தம் தான். இந்த திருமண பொருத்தத்தில் நிறைய ஏற்றத்தாழ்வுகள், நிறைய முரண்பாடுகள், எதை எப்படி பார்க்கறதுன்னு தெரியல. யூடியூப்பை பார்த்துட்டு சார் எனக்கு செவ்வாய் தோஷம் இருக்குது, எனக்கு ராகு கேது தோஷம் இருக்குது, ஸோ இந்த மாதிரி தான் நான் பொருத்தம் பார்க்கணும். அப்போ இந்த மாதிரி ஒரு கூட்டம் ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு கூட்டம் வந்து நட்சத்திரத்தை மட்டும் கையில் எடுத்துக்கிட்டு நட்சத்திர பொருத்தம் சூப்பராக இருக்குது, 10க்கு 9 இருக்குது அப்படின்னு ஒரு கூட்டம் போயிட்டுருக்கு. இவங்களை எல்லாம் யார் மாற்றுவார்கள் அப்படின்ற ஒரு கேள்விக்கு நம்ம தான் விடையாக இருக்கணும். அப்போ நம்ம என்ன பண்ணணும் சார் அப்படின்னா முதல்ல அது சார்ந்த ஆய்வுகளை சரியாக செய்ய ஆரம்பிக்கணும். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜோதிடத்துறைக்கு நான் என்னைக்கு வந்திருக்கணும், கிட்டத்தட்ட 9 வருஷம் ஆகுது. அதிலிருந்து இன்றைக்கி வரைக்கும் என்னுடைய ஆய்வு ஃபுல்லாக திருமண பொருத்தம் தான் அதிகமாக இருக்கும். திருமண பொருத்தத்தில் தான் ரொம்ப ஆய்வுகள் இருக்கும். ஏன், எதுக்கு, எப்படி, எதனால் அப்படின்ற விஷயங்கள் கிட்டத்தட்ட ஒரு 5000 ஜாதகமாவது ஆய்வு பண்ணி பிரிந்த ஜாதகங்கள், நன்றாக வாழக்கூடிய ஜாதகங்கள், ஓகேங்களா, சிறு வயதில் திருமணமானது, திருமணமே ஆகாதது, இந்த மாதிரி அத்தனை விதமான ஜாதகங்களையும் என்னுடைய சேவிங்ஸில் இருக்குது. நிறைய வகுப்பில் திருமண பொருத்தம் சார்ந்த வகுப்பில் நம்ம வந்து விளக்கியிருக்கோம், என்ன காரணன்ற விஷயங்களை பதிவு பண்ணியிருக்கோம். இதையும் தாண்டி நம்ம பொதுமக்களுக்கு நம்ம ஏதாவது கொடுக்கணும். நம்ம வந்து ஒரு தலையாயில பொறுப்பில் இருக்கிறோம், ஒரு வழிகாட்டக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால பொதுமக்கள் வந்து இன்றைக்கி என்ன அப்படின்னா மகனை பெற்ற ஆண்கள் தந்தைக்கும் சரி, மகளை பெற்ற ஆண்களும் சரி எல்லாமே ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க. என்னைக்கு என்னுடைய மகளுக்கு கல்யாணம் ஆகும், என்னைக்கு அந்த பிரச்சனை தீரும், ஓகேங்களா. அப்போ இந்த வழியெல்லாம் எங்கே சார் அப்படின்னா என்னைக்கு ஒரு விதின்னு ஒன்று இருக்கோ அப்போ விதி விலக்குன்னு ஒன்று கண்டிப்பாக இருக்குங்க. தயவு செஞ்சு உங்களுடைய ஜாதகத்தை தோஷம்னு சொல்லிட்டு நீங்களே பேசாதீங்க. அதுதான் முதல் ரிக்வஸ்ட். என்னுடைய ஜாதகத்தில் இந்த தோஷம் இருக்குது, அந்த தோஷம் இருக்குது, அப்படி இருக்குது, இப்படி இருக்குன்னு தயவு செஞ்சு தோஷம் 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 சொல்லிட்டு தோஷம்ன்ற வார்த்தை யாரும் பயன்படுத்தாதீங்க. அந்த தோஷத்திற்கான விதிவிலக்குகள் என்ன இருக்குது, அது எங்கே போனால் நமக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்ற விஷயங்களை நீங்கள் பாருங்கள், ஓகேங்களா. பொதுவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருமண பொருத்தத்தில் நீங்கள் ஒரு ஜாதகத்துக்கு எடுக்கிறீங்க அப்படின்னா முதல்ல நான் என்ன சார் பண்ணணும் சார், கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் பேசுவேன், இல்லைன்னா ஒரு ரொம்ப கம்மியாக என்னுடைய வாதத்தை முடிச்சுக்குவேன்,
ஐயா எல்லாரும் அப்படியே உட்காருங்க. ஐயா எல்லாரும் அப்படியே உட்காருங்க. அண்ணா வெளியே இருக்கவங்கெல்லாம் உள்ளே வந்துருங்கண்ணா. இப்போதான் இங்கே வராங்க, அதான் தப்பாக நினச்சிக்காதீங்க.
ஓகேங்களா. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய விஷயம்னா லக்னம். லக்ன பொருத்தம் தான் பிரதானம். யாராக இருந்தாலும் சரி லக்ன பொருத்தம் பிரதானம்.
எப்பயுமே நீங்கள் எடுக்கக்கூடாத லக்னம் என்ன அப்படின்னா 6 8 லக்னம். உங்கள் லக்னத்திற்கு பெண் ஜாதகத்திலிருந்து எடுக்கக்கூடிய, ஏன்னா பெண் ஜாதகம் தான் ஆரம்பம். பெண் ஜாதகத்துக்கு நீங்கள் எது எடுத்தீங்கனாலும் 6 8 தான் வரும். ஸோ 6 8 லக்னங்களை முதலில் தேர்வு செய்யாதீர்கள், ரூல் நம்பர் 1. ஓகேங்களா? மீதி தேர்வு செஞ்சீங்க அப்படின்னா, உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் விருச்சக லக்னம், இன்னொருத்தர் மிதுன லக்னம், இந்த மாதிரி ஒரு ஜாதகம் வந்துருச்சு அப்படின்னா முதல் கான்செப்ட் படி லக்னத்தை தேர்வு செய்யக்கூடாது. இதுக்கு விதிவிலக்கு இருக்கா சார் அப்படின்னா, இப்போ இவங்க லக்னாதிபதி அவங்க லக்னத்தில் இருக்கார். இப்போ விருச்சக லக்னாதிபதி செவ்வாய், பெண்ணோட ஜாதகத்தில் மிதுன லக்னத்தில் செவ்வாய் இருக்கார் அப்படின்னா இந்த ஜாதகம் ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ளலாம். புரியுதுங்களா? முதல் விதி என்ன சொன்னேன்? 6 8 லக்னம் எடுக்கக்கூடாது. ரெண்டாவது விதி என்ன சொன்னேன்? அந்த 6 8 லக்னமாக இருந்தாலும் அந்த லக்னாதிபதி அவர் லக்னத்தில் இருந்தால் அந்த ஜாதகத்தை ஆய்வுக்காக எடுத்துக்கொள்ளலாம். இது ரூல் நம்பர் 1. ரெண்டாவது ரூல் என்னன்னா, ரெண்டு பேருடைய லக்னாதிபதி இருப்பாங்க இல்லையா? இவர் ஒரு லக்னத்தில் பிறந்திருப்பார், விருச்சக லக்னம்னா லக்னாதிபதி செவ்வாய், அது மிதுன லக்னம்னா லக்னாதிபதி புதன். இந்த ரெண்டு லக்னாதிபதிகளும் 6 8 இருக்கக்கூடாது. இது ரெண்டாவது ரூல். இதுதான் நீங்கள் முதல்ல இருக்கக்கூடிய எல்கேஜி சப்ஜெக்ட். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்ம முக்கியமாக பார்ப்போம் நட்சத்திரம் பார்ப்போம். இந்த நட்சத்திரங்களில் சில பேர் நட்சத்திரம் மட்டும் பார்க்கலாம், சில பேர் நட்சத்திரமே பார்க்கக்கூடாது அப்படின்ற விதியெல்லாம் இருக்குது. ஆனால் என்னை பொறுத்தவரையிலும் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, கிரக பொருத்தத்துக்கு 75%, ஓகேங்களா, 25% நட்சத்திரத்துக்கு உண்டு. ஏன்னா இந்த யோனி பொருத்தத்தோடைய சூட்சமத்தை நட்சத்திரம் மட்டும்தான் சொல்லும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் வேணால் எப்பேற்பட்ட ஆய்வு வேணால் பாருங்கள், யோனி பொருத்தம் வந்து நட்சத்திர பொருத்தம், உங்களுக்கு நட்சத்திரத்துக்கு எது விலங்காக வருகிறதோ அதோடைய தன்மைப்படி தான் உங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கை இருக்கும். அதனால் யோனி பொருத்தத்துக்கு நட்சத்திர பொருத்தம் பார்த்து தான் ஆகணும். அதனால் தயவு செஞ்சு நீங்கள் பார்க்கக்கூடியவங்க நட்சத்திரம் மட்டும் பார்க்கக்கூடாது, கிரக பொருத்தம் பார்க்கணுன்ற மாதிரிலாம் கிடையாது. இரண்டும் இணைந்தால்தான் ஒரு வாழ்க்கை நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அப்போ அங்கே முக்கியமாக பார்க்கும்போது ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம பார்த்துட்டு வரணும். முதல்ல லக்னத்தை தேர்வு செஞ்சாச்சு, அடுத்தது ரெண்டாவது ரூல். ஓகேங்களா? இந்த ஜாதகத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஜாதகத்தையும் அப்படியே ஒரு லூப் போடணும். இப்போ ஒரு பெண் வந்து ஆண் ராசியில் பிறந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆண் ராசி எதுன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஒரு பெண் ஆண் ராசியில் பிறந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய, அவங்களுக்கு இணைக்கக்கூடிய வரன் லக்னமோ ராசியோ, அவங்களுக்கு இணைக்கக்கூடிய வரன் லக்னமோ ராசியோ கம்பல்சரி ஆண் ராசியில் இருப்பது தான் சிறப்பு. ஏன்னா ஒரு பெண் ஆணாக ஒரு வடிவத்தை பெறும்பொழுது அந்த பெண்ணை சமாளிக்கணும்னா இன்னொரு ஆண் அங்கே வரணும். ஓகேங்களா? அந்த இடத்துல நீங்கள் இன்னொரு பெண் லக்னத்தையோ பெண் ராசியோ சேர்த்து விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, கடைசி வரைக்கும் ஆனால் அந்த இடத்துல ஆணாதிக்கமாக இருக்க முடியாது. இதுதான் உண்மை. அப்போ வந்து ஒரு ஆண் ஆண் தன்மையோடு இருக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல ஒரு அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக பெண் வந்து ஆண் ராசியில் பிறந்துட்டாங்கன்னா இந்த ரூல், பெண் பெண் ராசியில் பிறந்துட்டாங்கன்னா பிரச்சனையே கிடையாது, நீங்கள் எது வேணால் இணைக்கலாம், அதை பற்றி பிரச்சனை கிடையாது. ஆனால் ஒரு பெண் பெண் ஆண் ராசியில் பிறந்துட்டாங்க, அதுவும் ஆண் ராசி ஆண் லக்னத்தில் பிறந்துட்டாங்கன்னா நீங்கள் இணைக்கக்கூடிய வரன் கம்பல்சரி ஆண் ராசி ஆண் லக்னமாக இருந்தால் ஏற்றம் அப்படின்ற விஷயத்தை பதிவு பண்ணிக்கோங்க. ஸோ இது ரெண்டாவதாக நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்ததான் நீங்கள் பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னா, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப பாதிக்கக்கூடிய விஷயம் என்னென்னா குழந்தை பாக்கியம்தான். ஓகேங்களா? குழந்தை பாக்கியம் வந்து இன்றைக்கி கேள்விக்குறியாக தான் இருக்குது. நம்மளுடைய உணவு முறைகள் எதுவுமே சரியில்லாததுனால அது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இதுக்கு நம்ம ஆய்வு பண்ண விஷயம் வந்து 3ஆம் இடம், 7ஆம் இடம், 11ஆம் இடம், காம திரிகோணம் என்று சொல்லக்கூடிய 3, 7, 11 ரெண்டு பேர் ஜாதகத்திலையும் ஆய்வு பண்ணணும். ஓகேங்களா? இதை ஆய்வு பண்ணாமல் திருமண பொருத்தத்தை நீங்கள் ஓகே பண்ணக்கூடாது. ஓகேங்களா? இதனுடைய கெப்பாசிட்டி தீர்மானிக்கணும். ஓகேங்களா? ஜாதகத்தில் செவ்வாயோட வலிமை எப்படி இருக்குது? 3ஆம் இடத்தை ஆய்வு பண்ணுறீங்கன்னா 3ஆம் இடம் ப்ளஸ் செவ்வாய், ஆணோட ஜாதகத்தில் எப்படி இருக்குது, பெண்ணோட ஜாதகத்தில் எப்படி இருக்குது? ஓகேங்களா? எக்காரணத்து கொண்டும் பெண்ணுடைய அளவீடுகளுடைய அளவு ஆணுடைய அளவீடுகளை விட அதிகமாக இருக்கக்கூடாது. இதுதான் முக்கியம். ஓகேங்களா? ஏன்னா பெண் எங்கவள் கண்டிப்பாக பெண்ணுடைய தன்மை பூர்த்தி அடையணும் அப்படின்னா அது கண்டிப்பாக அதை பூர்த்தி அடையக்கூடிய ஆண் தன்மை அங்கே இருக்கணும். அப்போ கம்பல்சரி நீங்கள் 3ஆம் இடத்துடைய அதிபதியை பார்க்கணும். 3ஆம் அதிபதி யாருக்கெல்லாம் அலி நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய கேது நட்சத்திரங்கள், சனி நட்சத்திரங்கள், புதன் நட்சத்திரங்கள், இந்த 3 நட்சத்திரங்களில் 3ஆம் அதிபதி யாருக்கு உட்கார்ந்திருந்தாலும் சரி, கம்பல்சரி நீங்கள் இணைக்கக்கூடிய வரனுக்கும் அதே அமைப்புடையதை தான் நீங்கள் பார்க்கணும். என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னா வேறு வழி கிடையாது. ஏன்னா இவங்களுக்கு தாம்பத்திய ஆர்வம் குறைவு, அவங்களுக்கும் அது குறைவாக இருந்தால் தான் இந்த வண்டி ஓடும். ஓகேங்களா? அங்கே அதிகமாக போச்சு அப்படின்னா இந்த வண்டி ஓடாது, அங்கே அதுக்குள்ளே ஒரு பிரச்சனை வரும். இதை வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கிங்க. ஓகேங்களா? ரொம்ப சின்ன சின்ன ரூபாக தான் இருக்கும், அது மிகப்பெரிய ஒரு விஷயத்தை சொல்லும் உங்களுக்கு. சரி சார், எனக்கு வந்து யோனி பொருத்தம் வரல சார், நட்சத்திரத்தில் ரீதியாக யோனி பொருத்தம் வரல சார், இதுக்கு நான் ஏதாவது வழி இருக்கா சார் அப்படின்னா, இதுக்கு வழி வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் அதிபதி நின்ன நட்சத்திரத்தை பார்க்கணும். 7ஆம் அதிபதி நின்ற நட்சத்திரத்தை பார்க்கணும். ஓகேங்களா? ஒரு ஜாதகத்தில் கிரக ரீதியாக நல்லா பொருத்தம் இருக்குது, ஆனால் நட்சத்திர ரீதியாக பொருத்தம் இல்லை, நட்சத்திர ரீதியாக பொருத்தம் கிடையாது. இந்த மாதிரி வரும்போது முக்கியமாக யோனி பொருத்தமே வரல. அப்போ இவங்க சந்தோஷமாக வாழக்கூடிய வாய்ப்பு இருக்கா அப்படின்னு நீங்கள் ஆய்வு செய்யும்போது நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம், 7ஆம் அதிபதி எந்த நட்சத்திரத்தில் இருக்கார், 7ஆம் அதிபதி எந்த நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போ இவருடைய 7ஆம் அதிபதி எந்த நட்சத்திரத்தில் இருக்கார், அவருடைய 7ஆம் அதிபதி எந்த நட்சத்திரத்தில் இருக்கார். இந்த ரெண்டு நட்சத்திரங்களும் கண்டிப்பாக அதே போல் யோனி பொருத்தம் இல்லாத நட்சத்திரமாக வரக்கூடாது. இங்கேயும் யோனி வரல அங்கேயும் வரல அப்படின்னா இந்த ஜாதகம் தப்பு, ஆகவே ஆகாது. நீங்கள் தூக்கி என்ன பண்ணலாம், ஓர வச்சிடலாம். அவங்களுக்கு வந்து வாழ்க்கைக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு ஆணும் பெண்ணும் எதுக்கு வாழணும்? முதல்ல வந்து பார்த்திங்கன்னா விருத்திக்காக தான். ஓகேங்களா? நல்ல ஃபேமிலி, நல்ல வருமானம், நல்ல குடும்பம், குழந்தைகள் ஆரோக்கியமான வாழ்க்கை, இதுக்காக தான் அவங்க வந்து எல்லாமே கல்யாணம் பண்ணுறது. ஸோ இந்த சூழ்நிலை இல்லை அப்படின்னா நம்ம வந்து அதை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடாது. ஸோ ஒரு ஜோதிடராக நம்ம பண்ண வேண்டிய விஷயம் இது மட்டும்தான். அதே போல் ஒரு ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா யாருக்கெல்லாம் 2ஆம் இடம் கெட்டிருச்சு, 7ஆம் இடம் கெட்டுருச்சு அப்படின்னா நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக தான் அவங்களுக்கு பொருத்தம் பார்க்கணும். அவங்களுக்கெல்லாம் சாதாரணமான நீங்கள் பொருத்தம் பார்த்து உடனெல்லாம் வந்து பண்ண முடியாது. ஸோ அவங்களுக்கு எந்த மாதிரியான வாய்ப்புகள் இருக்குது, எந்த வகையில் அவங்களை காப்பாற்ற முடியும், எந்த நட்சத்திரம், முதல்ல தசாபுத்தி சொல்லாமல் தசாபுத்தி எடுக்காமல் ஒருத்தருடைய பொருத்தத்தை அளவிடாதீங்க. இப்போ வரவங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு குருபலன் வந்துருச்சு, குருபலன் வந்துருச்சு, குரு குழந்தையை தான் கொடுப்பாரு, கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டார். நல்லா புரிஞ்சுக்கோங்க. குரு வந்தாருன்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கு உருவான காலம் வந்துருச்சுன்னு அர்த்தம்.
ஓகேங்களா? அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், கல்யாணத்துக்கான தசாபுத்திகள் இங்கே இருக்கா, அந்த சூழ்நிலை இருக்கா, அது எப்போ அவங்களுக்கு வருது அப்படின்னு பார்த்து அவங்கள தட்டி கொடுங்க. நான்லாம் ஒரு ஜாதகம் வந்தது அப்படின்னா 3 வருஷம் கழிச்சு தான் கல்யாணம்னா ஓப்பனாக சொல்லிடுவேன், சார் இந்த 3 வருஷம் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், கல்யாணம் பண்ணாதீங்க, செலவு பண்ணாதீங்க, பொருத்தத்துக்காக பார்த்து செலவு பண்ணாதீங்க, எனக்கே கொடுத்தாலும் அது வேஸ்ட்டு தான், அதனால் தயவு செஞ்சு வேண்டாம், வெயிட் பண்ணுங்கள், இந்த டைமில் நீங்கள் வாங்க, உங்களுக்கு இந்த மாதிரி வரும், இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள், இந்த வழிபாடுகள் பண்ணுங்கன்னு ஒரு தடவை சொல்லி அமுச்சு விட்றணும். இதுக்கு மீறி வற்புறுத்தி அவங்க பார்க்குறாங்கன்னா அது வேறு விஷயம். ஓகேங்களா? ஆனால் இப்படி தான் நீங்கள் சொல்லணும். முதல் திசாபுத்தி எடுங்க, திருமண காலம் வந்துருச்சா இல்லையா? திருமண காலம் வராமல் நீங்கள் கண்டிப்பாக வந்து 2, 5, 7, 9, 11 தொடர்பு இல்லாமல் திருமண காலம் வராது. நீங்கள் எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, லக்ன வலிமையாக ராசி வலிமையான்னு பாருங்கள். இதில் நீங்கள் 2, 5, 7, 9, 11 தொடர்பு இல்லாமல் திருமண காலம் வராது. அதை வச்சு தான் நீங்கள் எடுத்தாகணும். அதை முதல்ல நீங்கள் நோட் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரஜ்ஜி பொருத்தம், இந்த ரஜ்ஜி பொருத்தம் தான் இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியான பொருத்தமாக இருக்குது. இந்த ரஜ்ஜி பொருத்தத்துக்கு தீர்வு இருக்கா சார் அப்படின்னா, பொதுவாக மேக்ஸிமம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரஜ்ஜு அவாய்ட் பண்ணுவோம். எந்த ரஜ்ஜு அவாய்ட் பண்ணுவோம் அப்படின்னா, அந்த வேதையில் வரக்கூடிய ரஜ்ஜுகளை 100% நீங்கள் அவாய்ட் பண்ணி தான் ஆகணும். வேதையில் வரக்கூடிய ரஜ்ஜுனா என்ன சார் அப்படின்னா, உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேதுக்கும் புதனுக்கும் ஆகாது ரஜ்ஜி. நாம் என்ன சொல்லுவோம், பாதரஜ்ஜி வராதுன்னு சொல்லுவோம். கேதுக்கும் புதனுக்கும் ஆகாதுன்னு சொல்லுவோம். அப்போ கேதுக்கும் புதனுக்கும் எங்கெங்கெல்லாம் மெயினாக ஆகாது அப்படின்னா, முதல் ஆகாத நட்சத்திரம் வேத ரீதியாக பார்க்கும்போது அஸ்வினிக்கு கேட்டைக்கும் ஆகாது. நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? அஸ்வினிக்கும் கேட்டைக்கும் இது 6 8 இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, 6 8 வரக்கூடிய வேதைகளை 100% நீங்கள் பொறுத்து எடுக்கக்கூடாது. இதை கன்ஃபார்ம் அவாய்ட் பண்ணிடணும். இதுக்கு மீறி வந்து உதாரணத்துக்கு வந்து அஸ்வினிக்கு ஆயில்யத்துக்கு வருது சார், ஜாதக ரீதியாக எல்லாமே நல்லாயிருக்கு, ஆயில் பாக்கு நல்லாயிருக்கு, குழந்தைகள் நல்லாயிருக்கு, ஓகேங்களா, எல்லாமே திசாபுத்திகள் ஒன்றும் பாதிப்பு பண்ணலை, ஸோ இந்த மாதிரி இருக்குது சார், இது நம்ம ஏதாவது மாற்றம் பண்ண முடியுமானா, இப்போ தான் நம்ம என்ன பண்ணணும்னா காலத்துக்கு 7ஆம் 8ஆம் இடத்தை எடுக்கணும். காலத்துக்கு 8ஆம் அதிபதி யார்? காலத்துக்கு 8ஆம் அதிபதி யார்? செவ்வா. அதே போல் பெண் ஜாதகத்துக்கு எடுக்கும்போது துலாத்துக்கு 8ஆம் அதிபதி யார்? அதே சுக்கிரன் தான். இந்த செவ்வாய் சுக்கிரன் தான் இங்கே மெயின். ஓகேங்களா? ஒரு ஜாதகத்தில் லக்னத்துக்கு 8ஆம் அதிபதி, ஆண் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய 8ஆம் அதிபதி, பெண் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய 8ஆம் அதிபதி, காலபுருஷ தத்துவத்தில் செவ்வாய் சுக்கிரன், இவங்க 2 பேர். இவங்க 2 பேருடைய நிலையை நீங்கள் அவங்க ஜனகால ஜாதகத்தில் ஆய்வு பண்ணணும். ஓகேங்களா? இந்த செவ்வாய் சுக்கிரனுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குது? பொதுவாக ஆணோட செவ்வாய்க்கு இல்லை பெண்ணோட செவ்வாய்க்கு ஆணோட சுக்கிரன் 6 8 இருந்தாவே இவங்களுக்குள்ள சந்தோஷம் இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. செவ்வாய் எங்கே இருக்கோ அதை சுற்றி பக்கத்தில் சுக்கிரன் இருக்கணும். எவ்வளோ தூரம் தள்ளி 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 போகுதோ அந்த அளவுக்கு உங்களுக்குள்ள கேப் இருக்குதுன்னு அர்த்தம். இடையில ராகுவோ கேதுவோ வந்துட்டாங்கன்னா அதிகமான கேப் இருக்குன்னு அர்த்தம். சனி வந்துட்டாருன்னா இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சதுன்னு அர்த்தம். இந்த செவ்வாய்க்கு சுக்கிரனுக்கு நடுவில் ராகுவோ கேதுவோ வந்துட்டாருன்னா கேப் உழுவு போகுதுன்னு அர்த்தம். சனி வந்துட்டாருன்னா என்னதுங்க, இன்ட்ரெஸ்ட் குறையுதுன்னு அர்த்தம். அப்போ உங்களுக்கு எந்த உங்கள் ஜாதகத்தில் எடுங்க, செவ்வாய் எங்கே இருக்காரு, சுக்கிரன் எங்கே இருக்காரு, நடுவில் என்னென்ன கிரகம் இருக்குது, இது எல்லாத்தையும் நோட் பண்ணுங்க. அப்போ இந்த செவ்வாய் சுக்கிரன் மட்டும்தான் ஒரு ஆணாக இருந்தாலும் சரி, மனைவியை பார்த்தோம்னாவே என்னென்ன ஒரு அன்பு நல்லா வரணும். நீங்கள் அதை எப்படி வேணால் எடுத்துக்கலாம், அன்பாக எடுத்துக்கலாம், ஸ்பரிசமாக எடுத்துக்கலாம், காதலாக எடுத்துக்கலாம், எப்படி வேணால் எடுத்துக்கலாம். அதே மாதிரி தான் ஒரு ஆணுக்கு வரணும், ஒரு பெண்ணுக்கு வரணும். ஸோ இந்த சூழ்நிலை வந்து இந்த செவ்வாய் சுக்கிரனில் தான் இருக்குது, வேறு யார்ட்டையுமே கிடையாது. ஓகே, ஸ்பரிசம் இங்கே தான் இருக்குது. அதே போல் வந்து இந்த வசிய பொருத்தத்தில் நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் சொல்லி நட்சத்திரங்களை பிரிச்சிருக்கிறாங்க. ஓகேங்களா? 5 66 55 5 66 55 அப்படின்னா என்னென்னா, முதல் 5 நட்சத்திரங்கள் வந்து நெருப்பு நட்சத்திரங்கள், அடுத்த 5 நட்சத்திரங்கள் வந்து நீர் நட்சத்திரங்கள், அடுத்த 6 நட்சத்திரங்கள் வந்து நில நட்சத்திரங்கள், அடுத்த 6 நட்சத்திரங்கள் காற்று நட்சத்திரங்கள் அப்படின்னு நம்ம பிரிச்சிருக்கிறோம். ஸோ இது எல்லாம் நீங்கள் ஆய்வு பண்ணணும். ஸோ இது வந்து நில நட்சத்திரத்தில் இருக்கா, நெருப்பு நட்சத்திரத்தில் இருக்குதா, காற்று நட்சத்திரத்தில் இருக்குதா, கடைசி 5 நட்சத்திரம் வந்து ஆகாய நட்சத்திரம். ஓகேவா? அவிட்டத்திலிருந்து ஆகாய நட்சத்திரம் வந்துடும். ஸோ இந்த 5 நட்சத்திரங்கள் வந்து ஆகாயத்தில் வர்றதுனால இந்த ஆகாயம் வந்து எல்லாத்துக்குமே காமன். ஆகாயம் நிலத்துக்கு காமன், நீருக்கு காமன், நெருப்புக்கு காமன், காற்றுக்கு காமனாக இருக்கும். அப்போ உங்களுக்கு எதில் இருக்குது நீங்கள் அதை நோட் பண்ணணும். ஆகாயத்தை தவிர மீதி எல்லா நட்சத்திரங்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய தத்துவ ரீதியாக தான் நீங்கள் பொருத்தணும். இப்போ நெருப்பு நட்சத்திரத்தை யாருக்கிட்ட சேர்த்தலாம்? நெருப்பு எப்படி எரியும்? காற்று இருந்தால் மட்டும்தான் நெருப்பு எரியும். புரியுதுங்களா? அப்போ இந்த நெருப்பு நசியம் வசியமாகணும்னா காற்று அங்கே எரியணும். அப்போ காற்று நெருப்பு வந்து நன்றாக இருக்கும், நெருப்பு காற்று நன்றாக இருக்கும், நெருப்பு நெருப்பு நன்றாக இருக்கும், காற்று காற்று நன்றாக இருக்கும். புரியுதுங்களா? அதே போல் நிலத்தை யாரோட சேர்த்தலாம்? நீரோட சேர்த்தலாம். நில நட்சத்திரங்கள் நீரோட வேரூன்றி நல்லா இருக்கும். அப்போ நீர் நிலத்தோட சேர்த்தலாம், நிலம் நிலத்தோட சேர்த்தலாம், நீரை நீரோட சேர்த்தலாம். ஓகேவா? இதை தாண்டி இப்போ நெருப்புக்கு நீர் சேர்த்தலாமா? எப்படி இருக்கும்? புகைச்சலாக தான் இருக்கும். புரியுதுங்களா? நிலத்துக்கு காற்று அதே மாதிரி தான், சூறாவளி தான் அங்கே. ஓகேங்களா? இங்கே எங்கே சூறாவளி பறக்குது, தட்டு பறக்குது, டம்ளர் பறக்குது அப்படின்னா இங்கே தான் பறக்கும், வேற எங்கேயும் பறக்காது. அப்போ ஜாதக ரீதியாக இன்னொரு முக்கியமானது என்ன அப்படின்னா இருண்ட பாவகம்னு ஒன்று இருக்குது. எத்தனை பேர் பார்க்குறோம்னு தெரியல. இருண்ட பாவகம் அப்படின்னா என்னென்னா 12 பாவத்தில் எந்த கிரகமும் பார்க்காத, எந்த கிரகமும் இல்லாத ஒரு வீடு இருண்ட பாவகமாக இருக்கும். ஓகேங்களா? அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த பாவ ரீதியாக எனக்கு எதுவுமே கிடைக்காதுன்னு அர்த்தம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ உதாரணத்துக்கு எனக்கு வந்து 4ஆம் பாவகம் ஒரு இருண்ட வீடாக வருதுன்னு வச்சுக்கோங்க, இருண்ட பாவகமாக வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? என்னுடைய மனைவி ஜாதகத்தில் கம்பல்சரி அவங்களுக்கு 10ஆம் இடம் நன்றாக இருக்க வேண்டும். அவங்களுக்கு 10ஆம் இடம்ங்கிறது நமக்கு எத்தனாம் இடமா வரும்?
அவங்க ஜாதகத்தில் 10ஆம் இடம்ங்கிறது நமக்கு எத்தனை இடமா வரும்? 4ஆம் இடமா வரும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவங்களுக்கு 10ங்கிறது 7க்கு 4 இல்லையா? அப்போ அதில் கொஞ்சம் ஒரு பாக்கியம் வச்சது அப்படின்னா அந்த பாக்கியம் மனைவி வந்த பிறகு நம்மளுடைய அந்த கிரகங்களானது, அந்த இயக்கமானது அவங்க மூலியமாக நமக்கு கிடைக்கும். ஸோ எது இல்லை நல்லா கேட்டுக்கோங்க. நமக்கு நேர் ஆப்போசிட்டு யார் அப்படின்னா நம்மளுடைய மனைவி தான். நம்மக்கிட்ட எது இல்லையோ அது அவங்கக்கிட்ட என்ன பண்ணும், இருக்கும். அதுதான் ஆப்போசிட். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த திருமண பொருத்தம் பார்க்கும்போது மட்டும் நிறைய ஆய்வுகளில் இந்த இரண்டை விட கொஞ்சம் நோட் பண்ணுங்கள். அதே போல் இந்த செவ்வாய் சனியோடைய பார்வை சேர்க்கை இருக்கிறதுலேயே அதிகமான பாதிப்பை கொடுக்கறது இந்த செவ்வாய் சனியோட பார்வை சேர்க்கை தான். தயவு செஞ்சு செவ்வாய் சனியோடைய பார்வை சேர்க்கை ஒருத்தருக்கு இருந்தது அப்படின்னா இன்னொன்றும் அதே மாதிரி இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்தாதீங்க. நீங்கள் இந்த செவ்வாய் தோஷத்துடைய அளவுகளையே வந்து பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் சனி பார்வையில் தான் அதிகமாக அளவீடுகள் அதிகமாகுது, வேறு எங்கேயுமே அழகுகள் ஆகாது. ஓகேங்களா? ஒவ்வொரு இடத்துலையும் செவ்வாய் வந்து 12 இடத்துலையும் ஒவ்வொரு பலனை சொல்லுவார். அப்போ செவ்வாய் தோஷம் பாதிக்குமா பாதிக்காதான்றதை விட செவ்வாய் சனியோட சேர்க்கை பெறுறது, செவ்வாய் ராகுவோட சேர்க்கை பெறுறது, செவ்வாய் கேதுவோட சேர்க்கை பெறுறது, இதுதான் தோஷத்தன்மைகளை வந்து அதிகப்படுத்தும். ஸோ அது எந்த அளவுக்கு இருக்குது, அவங்களுக்கு எந்த மாதிரி மாப்பிள்ளை பார்க்கணும். செவ்வாய் கேது இணைஞ்சது அப்படின்னா நீங்கள் அந்த பொண்ணை போய் என்ன பண்ணி என்ன கேட்டாலும் அவங்களுக்கு வந்து திருமண வாழ்க்கையில் திருப்தி இல்லைன்னா 100% இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. செவ்வாய் கேது அந்த தன்மையே கண்டிப்பாக கொடுத்தே தீரும். ஓகேங்களா? ஒன்று மாங்கல்யம் பாதிக்கப்படும், இல்லை கணவன் வெளியில் இருப்பார், இல்லை அப்படின்னா ஒற்றுமை இல்லாத பிரிஞ்சு வாழக்கூடிய அமைப்பு, தாம்பத்திய குறைபாடு உள்ள அமைப்பு, கணவனை பார்த்தா எரிச்சலாக இருக்குது சார் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் செவ்வாய் கேது உருவாக்கி கொடுக்கும். அப்போ ஒவ்வொரு அமைப்புக்கும் அவங்களுக்கு என்ன கொடுப்பனை, இந்த கொடுப்பனைக்கு நம்ம முதல்ல எப்படி ஜாதகத்தை எடுக்கணுன்ற ஒரு தியரி நீங்கள் உருவாக்குங்க. ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போதே ஓகேங்களா, இந்த ஜாதகம் என்ன வரம் வாங்கியிருக்கு, இந்த ஜாதகத்துக்கு நம்ம என்ன கொடுக்கணும் அப்படின்ற விஷயங்களை நீங்கள் உருவாக்குங்க. இதை உருவாக்கிட்டிங்கனாவே நம்ம பெரிய அளவில் வரக்கூடியவங்களை கைட் பண்ண முடியும். அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய வாடிக்கையாளர் வரக்கூடிய முதல் கேள்வி என்ன தெரியுமா? நமக்கு வரக்கூடிய பெண் அல்லது வரன், நமக்கு வரக்கூடிய துணை வந்து எந்த நட்சத்திரத்தில் வருவாங்க அப்படின்றது நிறைய பேருடைய கேள்விகளாக இருக்கும். இதுக்கு வந்து ஒரு ரெண்டே ரெண்டு ரூல் கொடுத்துட்றேன். அந்த ரெண்டு ரூலை மட்டும் நீங்கள் அடாப்ட் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் எனக்கு கரெக்டாக வருது, ஸோ அதை நான் கொடுக்குறேன். உங்களுடைய லக்னத்துக்கு 12ஆம் அதிபதி யாருன்னு பாருங்கள். உங்களுடைய லக்னத்திற்கு 12ஆம் அதிபதி யாருன்னு பாருங்கள். அந்த 12ஆம் அதிபதி எந்த வீட்டில் இருந்தாலும் பரவாயில்ல, அந்த 12ஆம் அதிபதி எந்த நட்சத்திரத்தில் இருக்காருன்னு பாருங்கள். ஓகேங்களா? 12ஆம் அதிபதி எந்த நட்சத்திரத்தில் இருக்காருன்னு பாருங்கள். அந்த நட்சத்திர அதிபதி யாருன்னு பார்த்துட்டு அவருடைய ஆட்சி உச்சம் நீசம் மூலத்திரிகோணம், அவருடைய ஆட்சி உச்சம் நீசம் மூலத்திரிகோணம், இந்த அமைப்பில் உங்கள் வரக்கூடிய மனைவி அல்லது கணவன் லக்னம் ராசிகள் இருக்கும். ரூல் நம்பர் 1. ஓகேங்களா? கண்டிப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு. உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா விருச்சக லக்னம்னு வச்சுக்கோங்க. விருச்சக லக்னம் 7ஆம் அதிபதி யார்? சுக்கிரன். இந்த சுக்கிரன் வந்து 5ஆம் இடத்துல இருக்கார், ஓகேங்களா, ரேவதியில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இப்போ ரேவதிங்கிறது யாரோட நட்சத்திரம்? புதனுடைய நட்சத்திரம். அப்போ புதனுடைய ஆட்சி உச்ச மூல திரிகோணத்தை மட்டும் எடுங்க. புதனுடைய ஆட்சி என்னன்னு எடுத்தால் ஆட்சி உச்சம் எது? கன்னி வீடு தான். அவர் எங்கே எந்த நட்சத்திரம் உச்சமாகறாரு? ஆஸ்த நட்சத்திரம். ஓகேங்களா? அப்போ நீசம் என்னது? உத்திரட்டாதி. அப்போ இந்த ஜாதகருக்கு அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு அப்படின்னு பார்க்கும்போது இந்த பக்கம் ரோகிணி அஸ்தம் திருவோணம், அந்த பக்கம் என்னதுங்க? பூச அனுசம் உத்திரட்டாதி. இது முதல் வகையான அமைப்பு. இதை நீங்கள் ஆய்வு பண்ணுங்கள். இது எத்தனை பேருக்கு வருதுன்னு பாருங்கள் முதல்ல. ஓகேங்களா? கம்பல்சரி 70 to 80% வந்து அந்த ரேஞ்சுக்குள்ளே உங்களுக்கு அடாப்ட் ஆயிரும். ஓகேங்களா? சில நேரங்களில் வந்து லக்ன வலிமையாக, சில நேரத்தில் லக்னாதிபதி பாதிக்கப்பட்டிருக்கலாம், சந்திரன் வலிமையாக இருக்கலாம். சந்திரன் வலிமையாக இருக்கும்போது இதே ரூலை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா சந்திரனுக்கு அடாப்ட் பண்ணிக்கணும். இதே ரூலை என்ன பண்ணணும்? சந்திரனுக்கு அடாப்ட் பண்ணிவிட்டு சந்திரனுக்கு ஏழாம் அதிபதியை நீங்கள் ஆய்வு பண்ணி அவர் என்ன நட்சத்திரத்தில் இருக்கிறாரோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அவருடைய ஆட்சி உச்ச மூல திரிகோணம் நீசம் இந்த அமைப்பை பார்த்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இதுக்கு என்ன பண்ணணும்னா சந்திர லக்னத்துக்கு எடுக்கும்போது சந்திரனுக்கு 12ஆம் இடத்தை வச்சுக்கணும். இதுக்கு எப்படி 12ஆம் இடத்தை எடுத்தோமோ அதே மாதிரி அதுக்கு 12ஆம் இடத்தை வச்சுக்கணும். சந்திரனுக்கும் அதுக்கு 12ஆம் இடத்தை வச்சு நீங்கள் எடுத்துக்கலாம். இது ரெண்டாவது ரூல். இதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணால் லக்ன புள்ளி லக்ன புள்ளின்னு ஒன்று இருக்கு இல்லையா, இந்த லக்ன புள்ளி நின்ன நட்சத்திரத்துக்கு ஏழாவது நட்சத்திரத்தை எடுங்க. நம்ம அதை வதைன்னு சொல்லுவோம். நட்சத்திர ரீதியாக என்ன சொல்லுவோம்? வதை நட்சத்திரம்னு சொல்லுவோம். ஆனால் நீங்கள் லக்ன புள்ளி நின்ன நட்சத்திரத்துக்கு ஏழாவது நட்சத்திரத்தை எடுங்க. நம்ம வதைக்கிறது யாருங்க? எத்தனை பேர் சொல்லுங்கள், என் மனைவி என்னை வந்து கஷ்டப்படுத்துறதே இல்லை, ரொம்ப சந்தோஷமாக வச்சுருக்கிறாங்க அப்படின்னு எத்தனை பேர் நம்ம சொல்லுவோம்? எப்படியா இருந்தாலும் கிழக்குன்னா அது மேற்கு தான், அது மாற்றம் கிடையாது. அது மேற்குனா நீங்கள் கிழக்கு தான், ஆப்போசிட் ரியாக்ஷன் தான் இங்கே இருக்கும். ஆனால் அதில் அனுசரணை இருக்கும், விட்டு கொடுத்து போகிறது, யாரோ ஒருத்தர் விட்டு கொடுத்து போய் அந்த வாழ்க்கை போகும், அவ்வளோதான். இதுதான் உண்மை. அப்படிங்கும்போது நம்மளை வதைக்கிறதுக்கும் நம்மை வேதனை செய்கிறதுக்கும் நம்மளுடைய குழந்தைகளோ நம்மளுடைய மனைவியோ இப்படி தான் நம்மளுடைய உறவுகளோ தான் இருக்கும். அதில் மாற்றுக்கிறது கிடையாது. அதனால் லக்ன புள்ளி நின்ன நட்சத்திரத்துக்கு ஏழாவது நட்சத்திரத்தை பாருங்கள். அந்த ஏழாவது நட்சத்திரத்துக்கு திரிகோணத்தை எடுங்க. ஏழாவது நட்சத்திரத்துக்கு திரிகோணத்தை எடுங்க. அந்த ஏழாவது நட்சத்திரத்துக்கு கர்ம பதிவு நட்சத்திரம்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த நட்சத்திரத்தை எடுங்க. இந்த நட்சத்திரம் தான். இந்த 6 வகையான காம்பினேஷனில் தான் நீங்கள் எப்படி சுழிச்சு என்ன பண்ணாலும் உங்களுடைய கணவன் அல்லது மனைவி இருப்பாங்க. இதில் எந்த வேல்யூபிள் இருக்குது? லக்னாதிபதி நல்லா வளர்த்துருக்காரா, ஓகேவா, இல்லை சந்திரன் வளர்த்துருக்காரா, இது எல்லாம் பார்க்கணும். இதெல்லாம் பார்த்துட்டீங்கன்னா இன்னும் இந்த 6 நட்சத்திரத்தை 3ஆக பண்ண முடியும். ஓரளவுக்கு இந்த நட்சத்திரம் தான் வரும். அப்போ நம்ம தாராபலன்னு ஒன்று பார்ப்போம் இல்லையா, இந்த லக்ன இந்த இந்த நட்சத்திரத்துக்கு எந்த மாதிரியான நட்சத்திரங்களை தேர்வு செய்ய முடியும் அப்படின்னு பார்ப்போம். அதே போல் இந்த யோகின்னு ஒருத்தர் இருப்பார், அதை யாருமே பார்க்கறதே கிடையாது. கம்பல்சரி நீங்கள் தேர்வு செய்யக்கூடிய தேர்வு செய்யக்கூடிய வரனுடைய அந்த நட்சத்திரமானது உங்களுடைய அவயோகியோடைய நட்சத்திரமாக இல்லாமல் பார்த்துக்கோங்க. அவயோகியமாக நட்சத்திரமாக இல்லைனாவே நீங்கள் பாதி ஜெயிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். ஓகேங்களா? யோகியோடைய புள்ளியில் இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது, யோகியோட நட்சத்திரத்தில் இருந்தால் ரொம்ப நல்லது. ஆனால் அவயோக நட்சத்திரத்தில் உங்களுடைய ஏழாம் அதிபதியோட நட்சத்திரம் வந்துருச்சுன்னா கண்டிப்பாக சிறு பாதிப்பை நீங்கள் அமைஞ்சுதான் ஆகணும். அதுலேயும் மாற்றம் இல்லை. கர்ணம் பொருத்தம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. ஓகேங்களா? எந்த கர்ணத்துக்கு எந்த கர்ணம் ஒற்றமாக நிறைய இது இருக்குது. இருந்தாலும் கர்ண பொருத்தத்தையும் கொஞ்சம் ஆய்வு பண்ணுங்க. ஓகேங்களா? இந்த என்ன கர்ணத்தை பிறந்திருக்காங்க, இந்த கர்ணநாதனுடைய விலங்கு என்ன, அந்த கர்ணநாதனுடைய விலங்கு என்ன, அதுக்கும் இதுக்கும் ஒற்றுமை எப்படி இருக்கும், இதுக்கெல்லாம் ஒரு 2-2% ஒரு 2-2 மார்க் ப்ளஸ் போட்டுகிட்டே போயிட்டே இருக்கலாம். ஸோ இது நல்லா இருக்குது, இது நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி விஷயங்கள் நீங்கள் போட்டுக்கிட்டே போயிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? அதே போல் மேக்ஸிமம் ஏழாம் அதிபதி 8க்கு போயிட்டாங்க, ஏழாம் அதிபதி 8க்கு மேக்ஸிமம் ஏழாம் அதிபதி 8க்கு போகிறது, 12ஆம் இடத்துக்கு போகிறது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு போகிற மாதிரியான மாப்பிள்ளை, தூரமாக இருக்கக்கூடிய மாப்பிள்ளை, மறந்து வாழக்கூடிய மாப்பிள்ளை, இந்த மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுங்க. ஏன்னா இந்த பொண்ணுக்கு ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்பட்டிருக்கு. அப்போ எந்த மாதிரி அந்த பாதிப்பை நான் எப்படிலாம் ரெக்டிஃபை பண்ண முடியும், ஸோ அதுக்கான சூழ்நிலை என்ன அப்படின்ற விஷயத்தெல்லாம் நம்ம ரொம்ப ஆய்வு பண்ணுங்க. ஓகேங்களா? இதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் ஆய்வு பண்ணணும். ஓகேங்களா? எல்லாத்தையும் எடுக்க முடியும். இன்னும் நிறைய பேச்சாளர்கள் இருக்காங்க, ஐயாலாம் நிறைய பேர் வந்திருக்காங்க. ஸோ வந்து எல்லாருக்கும் இந்த வாய்ப்பு கொடுக்குன்றதுனால ஸோ உங்களுக்கு இந்த திருமண பொருத்தம் நான் சொன்ன விஷயங்கள் சிம்பிளாக தான் இருக்கும். இதை நீங்கள் ஆய்வாக எடுத்தீங்கன்னா நிறைய விஷயத்தை இதுலேருந்து எடுக்க முடியும். ஓகேங்களா? ஸோ இதை ஆய்வு பண்ணிவிட்டு எல்லாருமே திருமண பொருத்தத்தில் மட்டும் இன்னும் நிறைய நம்ம வாடிக்கையாளர்களை வந்து திருப்திப்படுத்தக்கூடிய சூழ்நிலை உருவாக்கியிருக்கணும். ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் அனைவரும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து தனிப்பட்ட முறையில் கேட்குறாங்க, சார் இந்த மாதிரி இருக்குது, இதுக்கெல்லாம் என்ன பண்ணுறது அப்படின்றது. ஸோ இந்த ரூல் அடாப்ட் பண்ணிக்கிங்க. முதல்ல ஒரு 10 ரூல் கொடுத்துருக்கோம்னா அந்த 10 ரூல் அடாப்ட் பண்ணிவிட்டு மீண்டும் சொல்கிறேன், ராகுகேது தோஷம், செவ்வாய் தோஷம்ன்ற ஒரு தவறான ஒரு புரிதல் இல்லாமல் ஒரு அமைப்பில் யாரும் பார்க்காதீங்க. இது தோஷம் பண்ணுமா தோஷம் பண்ணாதான்னு முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இது பண்ணுங்கள். தோஷம்ன்ற வார்த்தையை முதல்ல நீங்கள் பயன்படுத்தாதீங்க. எல்லா தோஷத்துக்கும் தமிழ்நாட்டில் எல்லாத்துக்குமே கோவில் இருக்குது, கோவில் வழிபாடுகள் இருக்குது. நம்மளுடைய முன்னோர்கள் அதை எல்லாமே உருவாக்கி வச்சுட்டு போயிருக்காங்க. ஸோ நம்ம சரியாக இந்த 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 இணைவுகளுக்கு இந்த கோயிலுக்கு தான் போகணும் அப்படின்னு நம்ம முடிவு எடுத்துட்டோம்னா, சரியான பாதையில் வந்து அவங்கள காட்டி விட்டுட்டோம்னா அவங்களுக்கு நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு பொற்காலத்தை உருவாக்க முடியும். ஓகேங்களா? ஸோ இது எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்கள். இந்த நிகழ்ச்சியை வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி மூலமாக ஒளிபரப்பு கொண்டுள்ள என்னுடைய நண்பர் முத்துப்பாண்டி அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய இன்னொரு நண்பர் வந்து பார்த்திங்கன்னா கதிரையா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சி வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு நேற்றெல்லாம் ஃபுல்லாக விடிய விடிய மழை இங்கே. ஸோ வந்து ரொம்ப அதெல்லாம் ஏற்பாடு பண்ணுறது, ஏன்னா ஒரு நிகழ்ச்சி நடத்துறது சாதாரண விஷயம் இல்லை. ஆனால் நாங்களாம் பண்ணியிருக்கிறதுனால எங்களுக்கு அது அனுபவம் உண்டு. அதையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இந்த அளவுக்கு சிறப்பாக, அதுவும் இப்போ ஒரு சோகமான ஒரு நிகழ்ச்சி வேறு வந்த உடனே, ஸோ அதையும் கடந்து நம்ம நிகழ்ச்சி வந்து கரெக்டாக சரியான டைமில் எல்லாருக்கும் வாய்ப்புகள் கொடுத்து ஸோ ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னா அது வந்து பாராட்டத்தக்க செயல். உயர்திரு இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த நம்மளுடைய தலைவர் பிளட் சிவகுமார் ஐயா அவர்களுக்கும், அதே போல் செயலாளர் நம்ம சரவணன் சோமசுந்தரன் ஐயா அவர்களுக்கும், பொருளாளர் நம்மளுடைய பாலமுருகன் ஐயா அவர்களுக்கும் தொண்டாமுத்தூர் சின்னசாமி ஐயா அவர்களுக்கும் இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்கள் சார்பாக அவரை வந்து கௌரவிக்கிறோம். உங்கள் சார் தர்மசாஸ்திரா ஜோதிட வித்யாலயம் சார்பாக இந்த நேரத்தில் அவங்களுக்கு ஒரு பொன்னாடை போற்றி எங்களுடைய சிறு உதவியாக ஒரு 3000 ரூபா வந்து அவங்களுக்கு இந்த மாநாட்டு செலவிற்காக இந்த நேரத்தில் வழங்குகிறோம். ஐயா அவர்கள் அதே போல் வந்து இன்றைக்கு அவையை அலங்கரிக்க வருகிற உயர் திரு பொன்னையசாமி ஐயா அவர்களையும் மந்திராச்சலம் ஐயா அவர்களையும் வருக வருக என எங்கள் சார்பாக நெஞ்சார்ந்த வணக்கத்தை கூறி இந்த அருமையான வாய்ப்புக்கு எனக்கு வாய்ப்பு தந்த உங்கள் அனைவருக்கும் நிர்வாகக்குழு அனைவருக்கும் என்னுடைய நன்றியும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். நன்றி.